வாலிபால் விளையாண்டா முழங்கால்ல ஜவ்வு கிழிஞ்சு போகுமா? ஆமாங்க. குதிச்சு விளையாடுற விளையாட்டு நீங்கள் எந்த விளையாட்டு விளையாடினாலுமே பல நாள் இல்லைனாலும் ஏதோ ஒரு நாள் ஜவ்வு கிழிஞ்சு போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குங்க. ஆமாங்க. தம்பியும் பார்த்துட்டிங்கன்னா வந்து வாலிபால் பிளேயர் தான். கட் அடிச்சுட்டு கீழே இறங்கும்போது என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு வந்து கால் வந்து பட்டார்னு ஒரு சவுண்டு கேட்டிருக்கு. அது என்னடானா அது ஜவ்வு கிழிஞ்ச சவுண்டு தான். நேராக நம்ம வைத்தியசாலைக்கு வந்துட்டாருங்க. முதல் கட்டு போட்டு திரும்ப ரெண்டாவது கட்டு நம்ம வர சொல்லியிருந்தோம். ரெண்டாவது கட்டில் பார்த்தீங்கன்னா, ரெண்டாவது கட்டு போட்டுட்டு தம்பிக்கு சில எக்ஸசைஸ் எல்லாம் சொல்லி கொடுத்தோம். அப்போல்லாம் ரொம்ப பெயின் இருக்குன்னு சொன்னார். நல்லா முதல் கட்டில் அவரால் நல்லா நடக்கவே முடியலைங்க. பெயினோட தான் வந்தார். அதே மாதிரி இப்போ பெயின் இருக்குன்னு சொன்னார். ரெண்டாவது கட்டுக்கு நம்ம எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்துருந்தோம். அதே மாதிரி மூணாவது கட்டுக்கு நம்ம வர சொல்லியிருந்தோம். மூணாவது கட்டு பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரீயாகவே நடக்க மாட்டேங்கிறாரு பார்த்தீங்களா மக்களே. ஆமாம், வழி இல்லைன்ட்டாருங்க. சரின்னு சொல்லி போட்டு தம்பிக்கு நம்ம என்ன பண்ணோம்னா, தம்பி நீங்கள் ஒரு ஹானர் வாக் பண்ணுங்கன்னு சொன்னோம். தம்பியும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லாவே நடந்துட்டு வழி இல்லைன்னு சொல்லிட்டு சந்தோஷமான வைத்தியசாலையிலேருந்து கிளம்பிட்டாருங்க. மறக்காம இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க மக்களே. இது ஜவு கிழிஞ்சிருக்கிற மக்களுக்கு வந்து இது மிக பயனுள்ளதாக இருக்கும். அப்புறங்க நான் மீண்டும் இன்னொரு பதிவில் நான் உங்களை பார்க்குறேன். பாய்ங்க.